Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
சென்னையில் போக்குவரத்து காவல்துறை அனுப்புவது போன்று குறுந்தகவல் லிங்க் அனுப்பி வங்கிக் கணக்கிலிருந்து பனிரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் பணம் அபகரிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அடுத்த பெரும்பாக்கத்தில் போக்குவரத்து காவல்துறை அனுப்புவது போன்று குறுந்தகவல் லிங்க் அனுப்பி வங்கிக் கணக்கிலிருந்து பனிரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் பணம் அபகரிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள நிலையில் மோசடி நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் ஒய்ஃபும் என்னோட ஒய்ஃபோட தம்பியும் பைக் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வரும்போது ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது. அந்த மெசேஜில் வந்து டிராஃபிக் சலான் மாதிரி இருந்தது. அதாவது போக்குவரத்து விதிமீறல் பண்ணால் ஒரு மெசேஜ் வரும், அதுக்கான மெசேஜ் மாதிரி வந்தது. சரி, என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனால் அது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு மூணு ஆப்பில் போய் தானாகவே போய் ஃபோன் ஹேங் ஆகிடுச்சு. சரி, ஆஃப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் நார்மலாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓடிபி ஓடிபி வந்து வந்துக்கிட்டே இருந்தது. சரி, நானும் ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஓடிபி தானே வருது, நம்ம எதுவும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா அக்கௌண்ட்ல வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா எடுத்துகிற மாதிரி வந்திருக்கு. யாருக்கு போச்சு, எப்படி போச்சுன்னு தெரியல. நான் எந்த ஓடிபியும் கொடுக்கல. இது சம்மந்தமாக பெரும்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், பணத்தை மீட்டு தர சொல்லி.